Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம விஜய் கட்சியை பத்தி தான் பார்க்க போறோம். டெய்லியும் பேசி பேசி அப்படியே அலுத்து போச்சு. ஏன் விஜய் தயவு செய்து காலையில எழுந்தோடனே கலைஞர் மாதிரி 5 மணிக்கு பேப்பரை படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் வந்து வெளியில நாட்டு நடப்புகளை பத்தியும் கண்டிப்பா தெரியும். அதனால விஜய் அவர்கள் 5 மணிக்கு எழுந்து கண்டிப்பா பேப்பரை படிக்கணும். அதே போல கட்சிக்குள்ள நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அதை நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருக்கோம். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, தாடி பாலாஜி அவர்களுக்கு பதவி கொடுக்காதனால மிகப்பெரிய கொந்தளிப்புல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஸ்டேட்டஸை, அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை அதை வந்து வெளிப்படுத்துது. அவர் மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தாங்க அப்படின்னா விஜய் கட்சியில வந்து இணைஞ்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜயோட விமர்சனங்களுக்கு எல்லா இடத்துலையும் வந்து நிறைய வந்து பதிலடி கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம நிறைய அவருடைய ரசிகர் மன்றமாகட்டும் அவருடைய தொண்டர்களாகட்டும் எங்கெங்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே போயிட்டு முன்னின்று அதை துவைக்க வைக்கிறது கொடுத்துட்டு வர்றது எல்லாமே பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு அவருடைய ஸ்டேட்டஸ் எப்படின்னா அவ்வளோ வெறுப்பாக வந்து போட்டிருக்காரு. ஏன்னா நான் வீடியோ பேசும்போதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஐயா புசியானதுனால இந்த கட்சி உடைய போகுது. அது ஒன்று அவர் கட்சின்னு சொல்லுவார், இல்லை விஜய் விட்டு அவர் தனியாக போவார். அது இப்படி போனால் மட்டும்தான் விஜய் அவர்களும் அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். ஏன்னா எந்த ஒரு செய்தியுமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவருக்கு தெரிவிக்கப்படுவதே இல்லை. அதனாலேயே இந்த கட்சிக்குள்ள நிறைய முரண்பாடு இருக்கு. நேற்று கூட வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு விஷயங்கள் வந்து பரவிட்டு இருந்தது. ஒரு பாலாஜியோட விஷயத்தை பேசிட்டு அடுத்தது நம்ம பேசலாம். பாலாஜி அவர்கள் வந்து இவ்வளவு விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு வந்து அன்னைக்கு தான் ஆதவ அர்ஜுன் வராரு, சிடி நிர்மல்குமார் வராரு. நிறைய பேருக்கு உடனே வந்து போஸ்டிங்கு அது இது எல்லாமே கொடுத்துறாரு. ஆனா பாலாஜிக்கு ஏதாவது ஒரு சின்ன பொறுப்பாவது கொடுத்துருக்கலாம், பெரிய பொறுப்பு இல்லைனாவது ஒரு ஒருங்கிணைப்பு குழுவிலையாவது ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கலாம். அதனால அவருக்கு ரொம்பவே வெறுப்பாயிட்டு அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை இப்போ நாங்கள் பதிவிடுறோம். தயவு செய்து அதை பாருங்க. எல்லாருமே வந்து இந்த பதிவை வந்து பார்த்துருப்பாங்க. ஆமாங்க, யாருக்கு தான் இருக்காது இந்த ஆதங்கம். ஏன்னா ஆதவ அர்ஜுன் அவர்கள் வந்து காரை விட்டு இறங்கினோடனே புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு கையை கொடுத்துட்டு அவ்வளோ அன்பா வந்து உள்ள விஜய் அவர்கள்கிட்ட கூட்டு போகிறதும் ரொம்ப பெரிய ஆள்களுக்கு மட்டும்தான் இவர் மரியாதை கொடுப்பாரு. வேற யாருக்குமே இவர் வந்து மரியாதை கொடுக்கவே மாட்டார். அதனால இவரை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பாலாஜி அவர்கள் வந்து கட்சியில் சேரும்போது அவர்கிட்ட வந்து நெருக்கமாக இருந்த விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். அதான் நெருக்கமாக இருந்தால் நான் மதிக்கிறது கூட இல்லை அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நேற்று வந்து சமூக வலைத்தளங்களில் ஒரே பரவலாக இருந்த விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இது எப்படி அப்படின்னா, thalapathy vijay அண்ணன் உண்மை தொண்டர்கள் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு இருக்கு. அதே போல தளபதியால் நாங்கள், தளபதிக்காகவே நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டு, அதே போல இது நியாயமா புஸ்ஸி என் ஆனந்த் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி. அதுக்கப்புறம் உழைப்பவர்களை ஓரம் கட்டுவது, அதாவது புஸ்ஸி ஆனந்தை பத்தி சொல்றாங்க, அதை தான் நான் இப்ப படிக்கிறேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, உழைப்பவர்களை ஓரம் கட்டுவது, ஜாதி அரசியல் பண்ணுவது, தொண்டர்களை மதிப்பதில்லை, தனது ஆதரவாளர்களை அடையாளம் காட்டுவது, பெயர் தெரியும் அளவிற்கு நலத்திட்டம் பண்ணக்கூடாது. அதாவது நான் லட்ச ரூபாய் கொடுத்து, அட லட்ச ரூபாய் கொடுங்க, நான் 100 ரூபாய் கொடுத்து ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சா கூட அதை வந்து நீ யாருக்கும் வந்து நீ செஞ்செல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற விஷயங்களை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு தொண்டர்கள்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொய் வழக்கு போடுவது, மிரட்டுவதா, இது எங்க தளபதியார் கட்சியா இல்ல உங்கள் கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாவே வந்து பதிவு போட்டிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தோம்னா ஒரு தேனி மாவட்டம் ஒரு ரசிகையா இருந்தவங்க ஒரு தொண்டரா அவங்க வந்து கட்சியில வந்து இருந்திருக்காங்க. அவங்க மேல வந்து பல அலிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நியாயத்தை இவர்கிட்ட வந்து சொன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ண போமா அட்ஜஸ்ட் பண்ண போமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அவருக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரசிகர் மன்றம் கிடையாது. ஏன்னா ஏய் ஓரம் போ இப்படி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றம் கிடையாது. இது வந்து அரசியல். நீங்கள் என்னதான் புஸ்ஸி தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தாலுமே அது வந்து சின்ன தொகுதி, பாண்டிச்சேரி தொகுதி. அதனால அந்த இது வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. இது தமிழ்நாடு, கிட்டத்தட்ட 234 தொகுதி. நீங்கள்லாம் வந்து அப்படி அண்ணாந்த கூட பார்க்க முடியாது புஸ்ஸி சார் அவர்களே. அதாவது நீங்கள் வந்து தொண்டர்களை வந்து இது மாதிரி வெறுப்பேத்தணுங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய வேலை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தொண்டர்கிட்ட தயவு செய்து ரொம்ப பணிவாக இருங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் உங்களை. தொண்டர்கள்கிட்ட எப்பவுமே நீங்கள் ஆவேசமாக பேசுவது, ரொம்ப வந்து கோபமாகவும் பேசுவது, அந்த பொறுமை வந்து உங்களுக்கு இல்லை. ஏன்னா ஏஜ் ஆயிடுச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த பொறுமை வந்து உங்ககிட்ட வந்து இல்லை. இது மாதிரி நிறைய அலிகேஷன் வருது. உங்களாலே வந்து பாதி பேர் கட்சியிலிருந்து கொஞ்சம் போயிட்டே இருக்காங்க. இதையும் கொஞ்சம் வந்து கவனிங்க. அதே போல் ஒரு பாலாஜி அவர்களும் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. இப்போ ஆதவ அர்ஜுன், நிர்மல்குமார் அவர்கள்லாம் பார்த்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய இடத்து ஆட்கள், அவங்களுக்கு பின்பலம்லாம் நிறைய இருக்கு. இவருக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த சீரியல், அந்த சினிமா அவ்வளோதான் ஒரு பின்பலமாங்காட்டியும் பெரிய பின்பலம்லாம் ஒன்றும் இல்லை பாலாஜி அவர்களுக்கு. அவர்களையும் கொஞ்சம் மதிச்சு அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன போஸ்டிங் ஒன்று ஒதுக்கி விட்டுங்க அப்படின்னா அவர் எப்பவுமே வந்து அந்த கட்சி வாசல்லே வந்து இருப்பார். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து நன்றி உள்ள மனிதர். அதே போல தொண்டர்களை தயவு செய்து வாசல்ல இது பண்ணாதுங்க, அந்த கேட்டுக்குள்ள கொஞ்சம் விடுங்க. அதுக்கு உள்ள விடலன்னா கூட பரவாயில்ல, அந்த கேட்டுக்குள்ள கொஞ்சம் விடுங்க. இதே போல புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்கள் இதே போல பண்ணிட்டு இருந்தாருன்னா புஸ்ஸி ஆனந்தை பத்தி இன்னும் நிறைய வந்து பேசி பேசி வீடியோ போட வேண்டியது இருக்கும். அதே போல விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்தை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வச்சுங்க, தொண்டர்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா அவ்வளோ வந்து அதிருப்தியில் இருக்காங்க. அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து சோஷியல் மீடியாக்குள்ளேயே வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தா மட்டும்தான் இவர் எவ்வளோ கழுவி கழுவி ஊத்துறாங்கன்னு தெரியும். அதே போல் புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து என்னென்ன வேலை பண்ணுறாருன்னு வந்து விஜய் அவர்களுக்கு தெரியும். அதே போல் காலையில் எழுந்து இந்த பேப்பர் படிக்கிற விஷயங்களையும் வந்து அவர் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.